Hello guys, channel.
Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, என் தம்பி சாய்ராம் இருக்கான்ல, அவனுடைய பொண்ணுக்கு பர்த்டே, சிவன்யாக்கு பர்த்டே. ஸோ ட்ரெஸ் எடுக்க தான் போகிறோம். ஆக்சுவலி ரெட் கலர் தான் தீம் சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே ரெட் கலர் ட்ரெஸ் தான் போடணும். அதனால ரெட் கலர் ட்ரெஸ் தேடி தான் போக போகிறோம். அம்மாவுக்கு, எனக்கு, சௌமியாவுக்கு மூணு பேருக்கும் ரெட் கலர் ட்ரெஸ் தான் பார்க்க போகிறோம்.
இதில் ஒரு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் மட்டும் தான் மாட்டிக்கிட்டேன். இன்றைக்கி இவங்க கூட நான் மட்டும் தான் போகிறேன்.
வச்சு செய்ய போகிறோம் கண்டிப்பா.
ஏன்னா சாய்ராமும் இல்லை, மாமாவும் வரல. ஏன்னா மாமா வந்தால் உடனே வந்துடுவாங்க. பட் இன்னைக்கு அவரும் வரல, சாய்ராமும் கொஞ்சம் சாய்ராமும் வரல. அதான் நம்ம மட்டும் தான் போகிறோம். என்னென்ன பண்ணுறாங்க பார்க்கலாம் வாங்க, போகலாம்.
வாங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலி எங்களுக்கு ரெட் கலர் ட்ரெஸ்ஸே கிடைக்கல. இது வரலையுமே ரெண்டு கடை அலைஞ்சிட்டோம்.
ரெண்டு கடை போயாச்சு, இப்போ மூணாவது கடைக்கு போகிறோம்.
நெக்ஸ்ட் மூணாவது கடைக்கு போறோம். அட்லீஸ்ட் அங்கேயாச்சும் கிடைக்குதான்னு பாப்போம். வாங்க போலாம். ரெட் கலர் கிடைக்கல. சரி, வேற தீம் சூஸ் பண்ணிருக்கலாம் போல. இந்த மாதிரியா? என்ன பண்ற குண்டு?
நான் என்ன பண்றது, இந்த லேடிஸ் கூட வந்தாலே குழந்தைய தூக்குறது, பேக் தூக்குறது, குழந்தைய பாத்ரூம் போகிறது, இந்த வேலை தானே வைப்பீங்க. சரி போய் பாரு, போ, எடு டக்குன்னு டைம் ஆகுது. ஆ, அது ஒரு மைக்கு. ஆ,
இந்த அக்கா தான் வந்து ரெட் கலர் Dress வந்து டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க. இந்த அக்காக்கு ரொம்ப ரொம்ப thanks. எங்களை அலைய வைக்காம எடுத்து கொடுத்துட்டாங்க.
என்ன சாய், இப்ப உனக்கு பார்க்கவா?
அம்மா கச்சிச்சு, எங்களுக்கு தான் ரெட் கிடைக்கல. யார் வாங்கி கொடுத்தா?
இந்த அக்கா மாமாவா
மைக்
கொடுத்தது யார் கொடுத்தது? சிவன்யாக்கு யார் கொடுத்தது? அங்க பார்த்து சொல்லு, மாமா பார்த்து சொல்லு.
எப்படியோ வெற்றிகரமா எடுத்துட்டாங்க அக்கா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வீட்டுல இருந்து வந்து மூணு மணி நேரம் ஆகுது. உங்க அத்தை என்னென்ன பண்றாங்கன்னு பாரு. வா வா, அது பாரு சாய், இன்னும் வந்து மூணு மணி நேரம் கிட்ட ஆகுது.
ரெட் கலர் Dress கிடைக்கல.
என்ன பண்றது?
அழுது, அதுவும் அழுகுது பாருங்க. அழுகுறியா? அழு, கண்ண முடியாது, கண்ண முடியாது.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஆ, அது அழுது அழுது காட்டு. அழுதுதான். சரி, அழுவாதுமா, அழுவாது, அழுவாது, அழுவாது. சரி மாமா வாடி. அப்பா. ஆ ஃபைனலாக வந்து உக்காந்துட்டோம். அது இன்னைக்கு வேலைக்கு ஆகாது பொழுது. எவ்வளோ நேரம் எடுத்து வரட்டும் வரட்டும் பார்ப்போம். சிவனியா ஓகேவா? ஆ அத்தை அத்தைன்னாத.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா நல்லா இல்லையாடா சொல்றா.
குழந்தைங்க ரொம்ப கஷ்டம். ரொம்ப குழந்தைய வச்சுட்டா ரொம்ப கஷ்டம் போச்சு. ஏய்,
எங்க பொண்ணுக்கு Dress கிடைக்கலங்க, வேற கடைக்கு போறோம்.
கடை கடையா சுத்தி எப்படியாச்சும் எடுத்துருவோம் நாங்க.
பாய். எடுத்துடலாம்.
இவ்வளவு பெரிய கடையில Dress கடையிலன்னு எவ்வளவு சோகமா வரா பாருங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல. இது வந்து நாலு மணி நேரம் கிட்ட ஆகுது, முடியல என்னால. இதெல்லாம் எங்க மாமா தான் கரெக்டு. அவர் வந்தாதான் கரெக்டா வந்து அரை மணி நேரத்துல எடுத்துட்டு வாங்க போலான்றாரு. வா போலாம். நம்ம இது மாதிரி ஹஸ்பண்ட்லாம் யாரோ கஷ்டப்படுறீங்க, எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா.
கிடைக்கலங்க, அதால அடுத்த கடைக்கு போறோம். சாப்பிட்டு அடுத்த கடைக்கு போறோம். இங்கதான் சாப்பிட போறோம். ம்.
என்னன்னா சிவன்யா கரெக்டா சொல்லிடுது. அந்த கடையை பார்த்த உடனே வேண்டாம் இன்னொன்னு அந்த கடையில எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது.
நோ நோ.
எங்க அம்மாவுக்கு புடவை எடுத்த கடையில எதுவுமே சொல்லல, அங்க புடவை கிடைச்சிருச்சு. இங்க உள்ள போகும்போது சொல்லிடுச்சு நான் ஆயிடுச்சு, ஒன்னும் கிடைக்கல.
ஸ்பூன் கொடுத்துருவா சாமி.
அங்கேருந்து ஆப்போசிட்டில் ஒரு ஷாப் இருந்துச்சு, அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் அங்கேயுமே வந்து red colour dress இல்லை. கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்தது, பட் red colour dress கிடைக்கல.
ஏன் சார் அழுவுற?
நான் ஒன்றும் அழுவல, எனக்கு தூசி விழுந்துச்சு.
விடு, கண்டிப்பா கிடைக்கும் வா.
பாப்போம்.
கடைசியாக இந்த ட்ரெஸ் தான் சூஸ் பண்ணலான்னு இருந்தேன். பட் போட்டு பார்த்தப்ப தான் தெரிஞ்சது அது கொஞ்சம் ஃபிட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ இதையும் வேணான்னு சொல்லிட்டேன். கடைசி வரலையுமே எனக்கு red colour ட்ரெஸ்ஸே கிடைக்கல. பார்ப்போம் எனக்கு கிடைக்குதா இல்லையான்னு சிவன்யாவோட பர்த்டே வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பாய்.